Sabai Kalam Channel உங்களை மீண்டும் அன்போடும் நட்போடும் வரவேற்கிறது. உங்கள் ஆதரவை நாடி நிற்கிறது. இதுவரை நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கும் ஆதரவிற்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற ஒரு பதிவு, புரட்சி நடிகர் எம்.ஜி.ஆருக்கு பிறகு அதே மரியாதை ஒரு இடத்தில் ஒரு காலகட்டத்தில் ரஜினிக்கு மட்டுமே கிடைத்தது. அதற்கு ஒரே ஒரு உதாரணம் என்று சொல்ல போனால் இந்த பதிவு தான். எங்க வீட்டு பிள்ளை எம்ஜிஆருடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பத்தை ஏற்படுத்திய ஒரு படம். அதில் ஒரு பாடல், நான் ஆணையிட்டால் அது நடந்துவிட்டார். பின்னால் அந்த பாடல் வரிகள் அவருடைய வாழ்க்கையில் அப்படியே பிரதிபலித்தது. அவர் ஆணையிடுகின்ற அளவிற்கு உயர்ந்தார். முதல் தமிழகத்துடைய முதலமைச்சர் ஆனார். அவர் நடித்த படம் எங்க வீட்டு பிள்ளை. அதனுடைய தயாரிப்பாளர் நாகிரெட்டியார். அவருடைய கொள்கை என்னவென்றால், பணத்தை கொடுத்துவிட்டால் காரியங்கள் நடந்துவிடும் என்பதில் மிகவும் உறுதியாக இருந்தார். எம்ஜிஆரை எங்க வீட்டு பிள்ளைக்காக ஒப்பந்தம் செய்கிறார். அப்போது படத்தினுடைய பூஜை நடைபெற உள்ளது. அந்த பூஜைக்கு நான் வர வேண்டுமா என்று சாதாரணமாக கேட்டார். அதற்கு ஆர் எம் வீரப்பன் சொன்னார், முதலில் அவரை எதிர்பார்ப்பது மரியாதையை, பிறகுதான் அவர் பணத்தை. நீங்கள் நிச்சயம் பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும், இல்லாவிட்டால் அந்த படத்தை நடிப்பதை அவர் ரத்து செய்து விடுவார் என்று சொன்னார். உடனே நாகிரெட்டி அவர்கள் பூஜையில் கலந்து கொண்டார். அந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைந்தது. ஆனந்த விகடன் என்ற ஒரு வார இதழில் பின்பக்கம் உள்ள கவரில் அந்த படத்திற்கு விளம்பரம் செய்யப்பட்டிருந்தது. அபூர்வமான படம், ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைந்த படம். அன்றைக்கு பூஜைக்கு வந்த நாகி ரெட்டியார் பின்பு எந்த படத்தினுடைய பூஜைக்கு வந்தார் தெரியுமா? ரஜினியை வைத்து முத்து என்ற ஒரு படத்தை தயாரிக்கிறார். அந்த படத்தினுடைய பூஜையில் தான் அவர் கலந்து கொள்கிறார். உள்ளே வந்தவர் அன்றைக்கு தான் ரஜினியை சந்திக்கின்றார். நேருக்கு நேர் ரஜினியும் நாகிரெட்டியாரை சந்திக்கின்றார். பூஜையில் கலந்து கொண்ட வந்த அவர் ரஜினியுடைய கைகளை நீட்டச் சொல்லி அதில் தன் இரு கைகளிலும் கொண்டு வந்திருந்த தங்க காசுகளை கொட்டுகிறார். ரஜினி என்ன செய்தார் தெரியுமா? அந்த ஃப்ளோரில் வேலை செய்த லைட் பாய்ஸ் அனைவரையும் கூப்பிட்டு ஆளுக்கு ஒவ்வொரு காயினை கொடுத்து விட்டு சென்று விட்டார். ரஜினியுடைய தயாள குணம், மிகவும் ஒரு மரியாதை வைத்திருந்தார் ரஜினி மீது நாகிரெட்டியார் அவர்கள். ஆனால் அதே ரஜினிகாந்த் ஒரு அசுர வளர்ச்சியை சந்தித்து கொண்டு வாழ்க்கையில் முன்னேறி கொண்டிருக்கிறார். திரையுலகில் தனக்கென்று ஒரு இடத்தை மிகவும் உறுதியாக பிடிக்க முன்னேறி கொண்டிருக்கின்றார். அந்த காலத்தில் கட்டத்தில் அவருடைய வளர்ச்சியை பொறுக்காமல் ஒரு மிக பிரபலியமான நடிகர் கும்பகோணத்திலிருந்து ஒரு மாந்திரிகரை கொண்டு வந்த அவருடைய மனநிலை சரியில்லாமல் செய்துவிட்டார். அப்படி ஒரு பேச்சு அடிபட்டது. அது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை. அந்த படத்தில் ஒரு பாடல், அதாவது பில்லா படத்தில் ஒரு பாடல், நாட்டுக்குள்ளே எனக்கு ஒரு பேருண்டு என்ற ஒரு பாடல். அந்த பாடலில் ஒரு சில வரிகள் என்னவென்றால், என்னை என்னென்ன செய்தார்கள், எப்படியெல்லாம் செய்தார்கள் என்று ஒரு வரி வரும். அதாவது அவருடைய சொந்த வாழ்க்கையில் அவருக்கு ஏற்பட்ட தொந்தரவுகளை பாடல் வரிகளாக பிரதிபலிக்கப்பட்டது. இதுக்கு எதுக்கு சொல்கிறேன் என்றால், ஒரு காலகட்டத்தில் பழையன கழிதலும் புதியன புகுதலும் வாழ்க்கையின் தத்துவம். இதை யாரும் மறந்துவிடக்கூடாது. ஒரு காலகட்டத்தில் பழையன கழி கழியதான் செய்யும், புதியன புகுந்து கொண்டு தான் இருக்கும். ஒரு மாறுபட்ட கோணத்தில் நடிப்பை வெளிப்படுத்தினார் ரஜினி. அதாவது அபூர்வ ராகங்கள் என்ற ஒரு படம், அந்த படத்தில் வாழ்க்கையை தொடங்கினார். மூன்று முடிச்சு என்ற படமெல்லாம் அவர் மிகவும் ஒரு அசுர வளர்ச்சியை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார். தமிழகத்தினுடைய ரசிகர்களை தன் பக்கம் திருப்பிக் கொண்டே இருக்கிறார். அவருடைய ஸ்டைல் வித்தியாசமாக இருக்கிறது. அந்த காலகட்டத்தில் நடிப்பினுடைய இலக்கணங்களும் மாறிவிட்டன. பழைய இலக்கணங்களை வந்து ரசிகர்கள் விரும்பவில்லை. புதிய இலக்கணத்தின் பால் அவர்கள் ஈர்க்கப்பட்டார்கள். அது ரஜினிக்கு ஒரு மிகவும் சாதகமாக அமைந்துவிட்டது. ஒரு மிகப்பெரிய உச்சத்தை அவர் தொட்டார். அந்த தொட்ட இடத்திலே அவர் நின்று கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு உலகத்தில் யாருடைய படங்கள் வியாபாரத்தில் முன்னே நிற்கின்றன என்றால் ரஜினிகாந்த் சாருடைய படம் தான். எதற்கென்று சொன்னால், சூரியனை உள்ளங்கையால் நாம் மூடிவிட முடியாது. அதாவது அவரவருக்கென்று ஒரு நேரம் காலம் வந்தே தீரும். அவரவர் வாழ்வுடைய உச்சநிலையை அடைந்தே தீர்வார்கள். அதை கண்டு நாம் பெருமைப்பட வேண்டுமே தவிர, நாம் விலகி நின்று அவர்களை ரசிக்க வேண்டுமே தவிர, காலத்திற்கும் நாமளே கோலச்ச வேண்டும் என்று நாம் நினைக்கக்கூடாது. அது சிறுபிள்ளைத்தனம். அப்படி நினைத்தாலும் அது நடக்காது. ஏனென்றால் ஒருவருடைய முன்னேற்றம் கடவுளுடைய கைகளில் தான் இருக்கிறதே தவிர தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய கையில் கிடையவே கிடையாது. யார் என்னென்ன செய்தாலும் அவரவருக்கு உரிய காலகட்டங்களில் அவரவருக்கு உண்டான வாழ்க்கையை அவர்கள் மிகவும் சிறப்பாக வாழ்ந்தே தீர்வார். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நிறை குறைகளை சுட்டி காட்டுங்கள். நிறைகளை தன்னடக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன், குறைகளை திருத்திக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Sabai Kalam Channel. நன்றி, வணக்கம்.